திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல். இன்னைக்கு மூணாவது பாடல் பார்க்குறோம். 10 பாடல்களையும் ஒரே நேரத்தில் பாடணும். நாம் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுனால, தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால தினம் ஒவ்வொரு பாடலாக நம்ம பாடுறோம். இதையெல்லாம் கேட்டு முருகப்பெருமானை பூஜை பண்ணுங்க, தினந்தோறும் பாடுங்க. பாட முடியலனாலும் கேளுங்க. கேட்க நேரம் இருக்கிறவங்க கேளுங்க. கேட்டு பயனடைங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல். மூறியுள 30 முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்து அமுது பெறவே கோரமுல வாசுகியின் 1000 பருவாயில் கொப்பளித்திடு விடங்கள் கோலசையும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் பாருங்க. 30 முக்கோடி தேவர்களும் முனிவரும் அசுரர்களும் கூடி அந்த மந்திர மலையை மத்தாக்கி வாசுகி எனும் பாம்பை கயிறாக்கி போட்டு கடையிறாங்க.
கயிறாக்கி கடல்ல அமுது கடையிறாங்க.
அந்த கடலை கடையும் போது அமுதத்துக்கு முன்னாடி அந்த பாம்பு வாயிலிருந்து நஞ்சு கொட்டுது.
அஞ்சு குட்டி
அந்த விடத்தை எப்படியெல்லாம் அந்த அவ்வளோ விஷம் எல்லா இடத்துலையும் பரவுதான்.
மண்டலங்களை யாவும் எரித்திருத்தான். கோள்கள் கோள்களும் இருக்கும்.
அந்த பாம்பை வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும் அந்த மயில், அந்த தோகை மயில் அப்படி பண்ணுதான்.
விதமான தோகை மயில்.
அந்த மயில் மேலே வர்ற தினமேறி விளையாடி வரும் முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே. அந்த முருகப்பெருமானை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்க மேலே எந்த சத்ரு எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே அப்படின்னு சொல்கிறாரு. அருமையான இந்த பாடலை இப்போ நம்ம பாடுவோம். மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்திர கிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்து அமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடு விடங்கள் கோலசையும் மண்டலங்கள் யாவையும் எரித்துவிடும் கொடிய அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும் விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே.
குத்தி வாயினால் குத்தி உதரும் உதரும்
மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கணத்து அமுது பெறவே கோரமுள வாசுகியின் ஆயிரம் பருவாயில் கொப்பளித்திடு விடங்கள் கோலசையும் மண்டலங்கள் யாவையும் எரித்துவிடும் கொடிய அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து வித்து கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும்
கொடிய விதமான
விதமான தோகை மயில் சாரியாய் தினமேறி விளையாடி வரும் முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே.
இந்த பாடலை எல்லாம் பாடி பணிங்க, கேட்டு பணிங்க. கேட்க நேரம் இருக்கிறவங்க கேளுங்க, பாட நேரம் இருக்கிறவங்க பாடுங்க. முருகப்பெருமானை பாடியும் ஆடியும் வணங்கி நமக்கு தேவையான செல்வங்களை பெற வேணும். நம்ம மேலே இருக்கிற சத்துருக்களுடைய பார்வைகளும் சத்துருக்களுடைய துன்பமான பேச்சுக்களும் இதையெல்லாம் நம்ம மேலே படிஞ்சிருக்கிற பாவங்களை எல்லாம் முருகவேல் வந்து நம்மளுடைய சம்காரம் பண்ணணும். அந்த நிலை நல்ல சூழல் நம்மளுக்கு பரவணும். நம்மளுக்கும் நல்ல சூழல் வரணும், நம்ம சுற்றியும் நல்ல சூழல் வரணும். எதை சொல்லுவாங்க, நாம் நல்லா இருந்தால் போகாது, நம்ம சுற்றியும் நல்லா இருந்தால் தான் நல்ல எண்ணங்கள் விளையும். நாம் மட்டும் நல்லா இருந்து எதிரில் இருக்கிறவங்க சரியில்லைன்னா அந்த வினையே நம்மளை வந்து தாக்கும். நம்ம முருகனுடைய சத்ரு சங்காரவேல் நம்மையும் காணும்னு வேண்டிக்கின்னு இந்த பதிவை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.